அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒரு பின்னணி பாடகராக தனது திரைவாழ்வை தொடங்கி இசையமைப்பாளராக தொடர்ந்தவர் திரு சந்திரபோஸ் அவர்கள். அவர் இசையமைத்த படங்களிலிருந்து பாடல்களை இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான திரைப்படம் மாங்குடி மைனர். விஜயகுமார், ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா நடித்தது. ராம்பூர் கா லக்ஷ்மண் என்ற ஹிந்தி படத்தின் ரீமேக் இந்த படம். இதில் வாணிஜெயராம் அவர்கள் பாடிய ஒரு பாடல்.
அங்கே ராதை இங்கே அன்பே வா,
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
உனக்காகவே தந்த உள்ளம் எங்கே கண்ணன் அங்கே.
மாங்குடி மைனர் படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் புகழ்பாடும் ஒரு பாடலை கொடுத்தார் சந்திரபோஸ். அண்ணா நீங்க நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் நாடு இருக்கு, ஏழை எளியவருக்கு காலம் கனிந்திருக்கு, நீதிக்கும் நேர்மைக்கும் இப்போ மதிப்பிருக்கு.
நீங்க நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர்
இந்த பாடலை கணீர் என்று பாடியிருப்பார் திரு டி எம் எஸ் அவர்கள்.
எளியவர்க்கு காலம் கனிந்திருக்கு, நீதிக்கும் நேர்மைக்கும் இப்போ மதிப்பு.
இந்த பாடலை கவிஞர் வாலி அவர்கள் எழுதியிருப்பார்.
கொடி இங்கே விண்ணை முட்டி பறக்குதுங்க, தொழிலாளி விவசாயி
எம்ஜிஆரின் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த பாடல் இது.
கொடுக்கின்ற கை துன்பம் துடைக்கின்ற கை, மக்கள் நம்பிக்கை கொண்டிங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நடந்த தேர்தல்களில் இந்த பாடல் ஒரு மிகப்பெரிய பிரச்சார பாடலாக அதிமுக மேடைகளில் ஒலித்தது.
நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் நாடி.
சந்திரபோஸ் இசையில் ஒரு ஹிட் சாங்.
ஏழை எளியவர்க்கு காலம் கனிந்திருக்கு, நீதிக்கும் நேர்மைக்கும் இப்போ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்த படங்கள் எதுவும் திரைக்கு வரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சந்திரபோஸ் இசையில் மூன்று படங்கள் வெளியாகின. பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று வெளியான திரைப்படம் முயலுக்கு மூன்று கால். விஜய் பாபு, பானுச்சந்தர், சுருளி நடித்த திரைப்படம் இது. ஹம் கிசி சே கம் நஹி ஹிந்தி பட பாடல்கள் தமிழ்நாட்டில் பட்டையை கிளப்பிக் கொண்டிருந்த நேரம் அது. முயலுக்கு மூணு கால் படத்திலும் அந்த பாதிப்பு தெரிந்தது. இது ஒரு போட்டி பாடல்.
காதல் கவிஞன் நான் காளிதாசன்,
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
அழகை பாடாமல் இளமை எதற்காக?
ஆர் டி பர்மனின் பாதிப்பு சந்திரபோஸின் இசையில் அதிகமாக இருக்கும்.
நான்
போட்டி பாடலை டி எம் எஸும் பாடியிருப்பார்.
இது ஒரு அதிசய பொருத்தம், இதில் என்ன பிறருக்கு வரு.
கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
நான் இளைஞன் மயக்கம் பாடகன்.
சந்திரபோஸும் தன் பங்குக்கு ஆர் டி பர்மனை போலவே பாடியிருப்பார். யார் போட்ட டியூனாக இருந்தால் என்ன, இந்த பாடலும் பணம் வந்த சமயத்தில் அடிக்கடி வானொலியில் ஒலித்த ஒரு பாடல். ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று வெளியான திரைப்படம் மாதவி வந்தாள். விஜய்பாபு, ராஜி அவர்கள் நடித்த திரைப்படம் இது. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
கடல் வாழும் மீனை குடிநீரில் போட்டால்
சந்திரபோஸ் அவர்களே இந்த பாடலை பாடியிருப்பார்.
காற்றில்லாமல் மாண்டு போகும், அதுதானே உண்மை.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன்.
குலம் கெட்ட பெண்ணை தாரமாக கொண்டு
இந்த பாடலுக்கு வீடியோ பிரதியும் இல்லை, இந்த பாடலை கேட்ட நினைவும் இல்லை.
கடல் வாழும் மீனை குடிநீரில் போட்டால்.
சந்திரபோஸ் அவர்களது திரைவாழ்வில் அவருக்கு மறக்க முடியாத ஒரு திரைப்படம் இருபத்தெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான சரணம் ஐயப்பா. பூபதி, தசரதன் நடித்த இந்த படத்தில் மிக இனிமையான ஒரு பாடல்.
பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா
இந்த பாடலை பாடும் திரு ஜேசுதாஸ் அவர்களே இந்த பாடல் காட்சியிலும் நடித்திருப்பார்.
ஐயனை நீ காணலாம் சபரியில்.
இந்த அருமையான பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன்.
ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
திரு சந்திரபோஸ் அவர்களுக்கு புகழை தேடி தந்த பாடல் இந்த பாடல்.
பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா
சரணமையப்பா படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் சொன்னால் இனிக்குது சுகமாய் இருக்குது.
சொன்னால் இனிக்குது சுகமாயிருக்குது, பொன்
இந்த பாடலை எஸ்பிபி அவர்கள் பாடியிருப்பார்கள்.
பொன்னாய் மணியாய் உன் முகம் ஜொலிக்குது.
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் ராஜி.
சுகமாயிருக்குது பொன்னாய் மணியாய் உன் முகம் ஜோலி.
சரணமையப்பா படத்தில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் ஒரு பாடலை பாடியிருப்பார்.
அண்ணா வாடா தம்பி வாடா சொன்னா கேளுடா, மாமா வாடா என் மச்சான்
மற்ற நடிகர்களுக்கு கமலஹாசன் மிக குறைந்த அளவிலேயே பாடலை பாடியிருப்பார். அதில் ஒரு பாடல் இந்த பாடல்.
மாமா வாடா மச்சான் வாடா எண்ணி பாருடா, நினைச்சு பார்க்கணும் மனசு
பக்தி படத்தில் கமர்ஷியலுக்காக சேர்க்கப்பட்ட ஒரு பாடல்.
நினைச்சு பார்க்கணும் மனசு திருந்தணும், ஊரு மெச்சவே உழைச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சந்திரபோஸ் இசையமைத்த திரைப்படங்கள் ரெண்டு. அவை என்ன? நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.